ஹலோ ஃப்ரெண்ட்ஸ், நம்ம ஃபேவரட் சீரியலில் அடுத்து என்ன சுவாரஸ்யமாக நடக்குதுன்னு பார்த்தீங்கன்னா, நம்ம மல்லி இருந்துக்கிட்டு இத்தனை நாளைக்கு தான் நம்ம வந்து இவங்களோட பிரச்சனையில ஓரியாடிட்டு இருக்கிறது, இவங்களோட தொல்லை தாங்க முடியல, நம்மளும் எல்லாருக்கும் நல்லது நினைக்கணும், எல்லாரும் ஒன்றா இருக்கணும் அப்படின்னு சொல்லிட்டு தான் நான் ரொம்ப நல்ல விதமாக தான் நினச்சிட்டு இருக்கேன். ஆனால் இந்த வீட்டில் இருக்க யாருக்குமே என்ன பிடிக்கல, அந்த வெண்பா குட்டியை தவிர. எத்தனை நாளைக்கு தான் நான் மட்டும் ஓரியாடுறது அப்படின்னு சொல்லிட்டு பயங்கரமான ஃபீலிங்கில் இருக்காங்க. இதில் இந்த விஜய் வேற சும்மா சம்மான்னு தைய தக்கன்னு குச்சிக்கிட்டு அந்த அவங்க அக்கா இருக்காங்களே ராஜேஸ்வரி, அவங்க பேச்சை கேட்டுட்டு சும்மானு எகிர்னுக்கிறாரு. எப்போ பார்த்தாலும் நீ எதுக்கும் லாய்க்கு இல்லை, நீ வந்து வேஸ்ட்டு, நீ வந்ததுக்கு அப்புறம் தான் என் வாழ்க்கையே நாசமாக போச்சு அப்படி இப்படின்னு சொல்லிட்டு எந்த நேரம் ஏதாச்சும் ஒன்று சொல்லிகிட்டே இருக்கிறது. இப்படியே சொல்லிட்டு இருந்தால் அவங்களுக்கு மட்டும் எப்படி தான் இருக்கும் நீங்களே சொல்லுங்கள். வாழ்க்கையில் யாராச்சும் ஒருத்தருக்காச்சும் ஏதாச்சும் ஒரு பிடிப்பு இருக்கணும். எப்பவுமே திட்டிக்கிட்டே இருந்தால் அவருக்கு மட்டும் நான் கொஞ்சமாச்சும் கரிசனம் இருக்காது. நம்ம இவங்களுக்காக தான் இந்த வீட்டில் இருந்து கஷ்டப்படுறோம், ஆனால் இவருக்கே நம்மளை பிடிக்கலன்னா எப்படி அப்படின்னு சொல்லிட்டு பயங்கரமாக ஃபீல் பண்ணுறாங்க. என்னதான் இருந்தாலும் கட்டினவர் மட்டும் அவங்களுக்கு கொஞ்சமாச்சும் ஒரு சப்போர்ட்டை இல்லைன்னு வச்சுக்கோங்களேன், அதுக்கப்புறம் எந்த ஒரு இதுவுமே நடக்காது. அவங்க என்னதான் பணம் கோடி கோடியே வச்சிருந்தாலும் அவங்க வாழ்க்கையில நிம்மதி சந்தோஷம் அப்படின்ற ஒன்று இருக்கவே இருக்காது. என்னைக்கு தான் குழந்தை குட்டிங்க பொண்டாட்டி பிள்ளைங்கன்னு சொல்லிட்டு அவங்க நினச்சி வீட்டை நினச்சி ஏங்குறாங்களோ அப்போதாங்க எல்லாமே அவங்களுக்கு கிடைச்ச மாதிரி இருக்கும். அப்படி ஒரு வாழ்க்கையை வந்து இன்னும் அந்த விஜய் இருந்துக்கிட்டு வாழவே ஆரம்பிக்கல. அவரே வாழணும்னு நினச்சாலும் அவங்க அக்கா ராஜேஸ்வரி எங்கே வாழ வர்றா சொல்லுங்க. அவன் நினச்சதுதான் நடக்கணும்னு சொல்லிட்டு அவன் நினச்ச சட்டத்தை தான் எல்லாத்தையும் ஏற்றினுக்கிறா. இப்படி இருக்கிற சமயத்தில் விஜய் ஏதாச்சும் ஒரு விஷயத்துல நம்ம மல்லிக்கு ஆதரவாகவும் ஒரு சப்போர்ட்டாகவும் இருக்காருன்னு பார்த்தா கண்டிப்பா இல்லை. ஏன்னா அவங்க எப்படி வந்து இந்த வீட்டுக்கு வந்தாங்க அப்படின்ற நினைச்சு பார்க்க பார்க்க அவரே மறந்தாலும் இந்த ரஞ்சிதாவும் ராஜேஸ்வரும் அதை நினைக்க வச்சுக்கிட்டே இருக்காங்க ஏதாச்சும் ஒன்று சொல்லி சொல்லி. அதனாலதான் அவரோட கோவமே குறைய மாட்டேங்குது. இப்படிப்பட்ட சூழ்நிலையில வெண்பா குட்டி இருந்துக்கிட்டு, டாடா நீங்க வந்து இப்ப மல்லியம்மா கூட நல்லா பேசி நம்ம மூணு பேரும் ஒரு குடும்பமா இருந்தாதான் நம்ம குடும்பம் வந்து நல்லபடியா இருக்க முடியும். அது இல்லாம இந்த வீட்டுல இருக்க எல்லாரையும் நம்ம குடும்பம் முதல்ல நினைக்கிறத விடுங்க, நம்ம தான் ஒரு ஃபேமிலி, நம்ம மூணு பேரும் சேர்ந்துதான் இந்த உலகத்தை சந்தோஷமா எடுத்துட்டு போகணும். ஏன்னா நம்ம மூணு பேர் இல்லாத உலகத்துல சந்தோஷமே இல்லை அப்படின்ற அளவுக்கு நம்ம கவலைப்படணும், அந்த அளவுக்கு நம்ம வாழ்ந்து காட்டணும். அதை விட்டுட்டு எந்த நேரம் மல்லியம்மாவை திட்டிக்கிட்டே இருக்கீங்க, உங்களுக்கே இது நியாயமா இருக்கா சொல்லுங்க. ஏன்னா மல்லியம்மா வந்துக்கிட்டு அவங்களுடைய வாழ்க்கையை விட்டுட்டு அவங்க கல்யாணம் பண்ணிக்க இருந்த மாப்பிள்ளைய கூட விட்டுட்டு நமக்காக வந்திருக்காங்க. இவ்வளோ பெரிய வாழ்க்கையை நமக்காக தேடி கொடுத்துருக்காங்க. நான் வந்து இவ்வளோ நாள் அம்மா எங்க அம்மா எங்கன்னு கேட்டுக்கிட்டே இருந்தேன். நீங்கள் வந்து பதில் சொல்ல முடியாமல் தவிச்சிட்டு இருந்தீங்க. ஆனால் நமக்கு ஒரு நல்ல ஒரு பதில் கிடைச்சது என்னன்னா நம்ம மல்லியம்மா தான். ஆனால் மல்லியம்மாவை நம்ம மிஸ் பண்ணுறோமோ அப்படின்னு சொல்லிட்டு எனக்கு நிறைய தோணுது. ஆனால் உங்களுக்கு அது தோணவே மாட்டேங்குது. எப்படி டாடா அப்படின்னு சொல்லிட்டு பயங்கரமாக ஃபீல் பண்ணிட்டு இருக்காங்க. நம்ம வெண்பாக்காக நம்ம வந்து சேர்ந்து வாழுவோம், ஏன்னா எத்தனை நாளைக்கு கொஞ்ச நாளைக்கு தானே அப்படின்னு சொல்லிட்டு மனசை மாத்திக்கிட்டு விஜய் வந்தாலும் அதை ஏத்துக்கிற பக்குவத்துல மல்லி இப்போதைக்கு இல்லை. ஏன்னா எல்லாரும் திட்டி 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 அவங்கள ரொம்பவே கஷ்டப்படுத்தி அவங்க இப்ப விபரீதமான ஒரு முடிவு எடுத்திருக்காங்க. அது என்னன்னா, எப்படியாச்சும் விஷம் குடிச்சாச்சும் இறந்துடலாம், இந்த வீட்டை விட்டு நம்ம போகணும்னா நம்ம புருஷனோட தான் போகணும், அது இந்த ஜென்மத்தில் நடக்காது, என் அண்ணனோட ஆசையே அதுதான். ஆனா அப்படி ஒன்று நடக்கிறதுக்கான வாய்ப்பே இல்லை. அப்படி இருக்கிறப்ப நம்ம ஏன் உயிரோட இருக்கணும் அப்படின்னு சொல்லிட்டு விஷம் குடிச்சாச்சும் செத்துடலாம், இல்லாட்டி துப்பாக்கியில சுட்டாச்சும் செத்துடலாம் அப்படின்னு சொல்லிட்டு முடிவே எடுத்துட்டாங்க. ஏன்னா இதுக்கு மேல உயிரோட இருந்து நம்ம எதுவும் பண்ண போறதில்ல, நம்ம யாருக்கும் பாரமா இருக்கவே கூடாது. வெண்பா குட்டி ஒருத்தி மட்டும்தான் இந்த உலகத்துல நம்ம மேல கரிசனமா இருக்கா, ஆனா அவளுக்கு கூட நம்மளை பிடிக்காம போறதுக்கு நிறைய வாய்ப்பு இருக்கு அப்படின்னு சொல்லிட்டு இனிமேலும் நம்ம உயிரோட இருக்கக்கூடாது அப்படின்னு சொல்லிட்டு செத்துடலாம்னு முடிவேத்துறாங்க.